படிக்கலாமா? நிஜமா படிக்கலாமா? ஏன்னா அந்த பக்கம் வந்தால் ஓரளவுக்கு நம்பலாம், இந்த பக்கம் வந்தால் கொஞ்சம் நம்புறது சங்கடமா இருக்குது. படிக்கலாம். இங்க மூணு பேர் மட்டும்தான் சொல்ற மாதிரி இருக்கு. படிக்கலாம். அதாவது இந்த லேப்டாப்ன்றது வெறும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு மட்டுமே இல்லை, நீங்க அதுல உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கு, உங்களுடைய கல்வி அறிவை மேம்படுத்துறதுக்கு, உங்களுடைய தகுதியை மேம்படு எல்லாத்துக்கும் தேவையான அத்தனை விஷயங்களும் அந்த லேப்டாப்புக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா? எல்லாத்துக்கும் தேவையான எல்லாமே இருக்கு உங்களுக்கு. இதோடைய விளைவு என்னன்னு கேட்டால் நம்மளுடைய மக்கள் முதல்வர் என்ஆர் ஐயா தான். இப்போ நம்ம சொன்னாங்க காமராஜர், காமராஜரை நம்மளாம் யாரும் பார்த்துருக்க மாட்டோம், நாங்களே பார்த்ததில்ல, நீங்களாம் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. கல்வி கண் திறந்த காமராஜர்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு கல்வியால், ஒரு படிப்பறிவால் மட்டும்தான் இந்த நாட்டையும் இந்த சமுதாயத்தையும் உயர்த்த முடியும் அப்படின்னு கற்பனை பண்ணி அவங்க வாழ்ந்த காலத்தில், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டருக்கு தான் ஒரு சின்ன ஸ்கூலே இருக்குமா, ஒரு மூன்றாம் வகுப்பு வரைக்கும் உள்ள ஒரு ஸ்கூல். ஆனால் அதையெல்லாம் மாற்றி லட்சக்கணக்கான பள்ளிகளை திறந்து இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு கல்வியில விழிப்புணர்வு ஏற்படுத்தினவர் நம்மளுடைய மறைந்த முதல்வர் காமராஜர் ஐயா அவர்கள். அவரோட வழியில வந்தவர் தான் நம்மளுடைய மக்கள் முதல்வர் என்ஆர் ஐயா அவர்கள். நம்ம முதலமைச்சர் பேர் தெரியுமா? தெரியுமா? என்ன அவர் பேரு? அவரு காமராஜர் மாதிரியே சட்டையெல்லாம் போட்டிருப்பாரு. அதனால எல்லாரும் வந்து அதனாலதான் அவருக்கு வாழ்வு காமராஜர்னு சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. கல்வி எவ்வளவு முக்கியமோ வாழ்க்கையில அந்த அளவுக்கு எல்லாமே முக்கியம்னு நினைச்சவர் அவரு. அதனாலதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாணவர்களுக்கும் பெண்களுக்குடைய முன்னேற்றத்துக்கும் நிறைய சிந்திச்சு நிறைய சலுகைகள் இந்த ஐந்து ஆண்டுகளை கொடுத்துட்டே இருக்காரு. இனிமே உங்களுக்கு பள்ளியில வந்து கொடுக்கறதுக்கு ஏதாவது இருக்கா? உங்க தேவை ஏதாவது இருக்கா? என்ன இருக்கு உங்களுக்கு? என்ன தேவை உங்களுக்கு? ஓகே, கண்டிப்பா அது நல்ல விஷயம் தான். ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கு, அதனால வந்து உங்களுக்கு மேக்ஸ் சார் இல்லாம இருக்கு. சார் நேற்று என்னை கூப்பிட வரும்போதே சொல்லியிருந்தாங்க, முதல்வர்கிட்ட சொல்லி கூடிய சீக்கிரம் உங்களுக்கு மேக்ஸ் சார் அதில் பெர்மனண்டாவோ அல்லது பார்ட் டைமாவோ உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். ஏன்னா எல்லாம் கொடுத்துட்டு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆசிரியர்கள்னா கண்டிப்பாக மாணவர்கள் நம்ம கேள்வி கேட்க முடியாது. அது புரிஞ்ச விஷயம் தான். உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிறோம். வெகு விரைவில் உங்களுக்கு மேக்ஸ் சார் சொல்லி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். இன்னைக்கு இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளினாலே ஒரு பாழடைஞ்ச மாதிரி தான் இருக்கும் பெரும்பாலும் எல்லா இடங்களும். ஏன்னா எல்லா பில்டிங்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட பணம் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் இப்போ கொஞ்ச காலமாக நம்மளுடைய முதல்வர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு சில பள்ளிகள்லாம் நம்ம வந்து புதுசாக பெயிண்ட்லாம் அடித்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி லேப் வசதிகள்லாம் ஏற்படுத்தி எல்லா லேபுமே கம்ப்யூட்டர் லேப், சயின்ஸ் லேப் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் குறிப்பாக நம்மளுடைய துணை முதல்வர் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த தனியார் பள்ளிக்கு இணையான்னு சொல்ல முடியாது, தனியார் பள்ளியை விட அதிகமாக கொண்டு வர அளவுக்கு இந்த மாதிரி தன்னார்வம் உள்ள ஒரு ஆசிரியர் கிடைக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கணும். இதெல்லாம் செய்யறது யாருக்காக? அவர் பெருமைக்காக செய்யறாரா? இன்னைக்கு அவர் இங்க இருப்பார், நாளைக்கு வேற ஸ்கூல் போயிடுவார், இன்னும் கொஞ்ச நாள் ரிட்டையர்ட் ஆயிடுவார். அவருக்கு அதுல என்ன பலன் இருக்கு? யாருக்கு பலன் இல்லை? யாருக்கு பலன் இல்லை? உங்களுக்கு தான் பலன். நீங்க அவரை பயன்படுத்தி அவர் செஞ்சு கொடுக்குற வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி உருவாக்கி இவ்வளவு கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் பயன்படுத்தி நீங்க உங்க வாழ்க்கையில எப்படிலாம் முன்னேறணும்னு பாருங்க. இப்ப கம்ப்யூட்டர் கொடுக்க போறோம். சார் சொன்னாரு, இப்போ நான் நேற்று ஒரு பேங்க்ல இருந்து என்கிட்ட கேட்டாங்க, ஒரு ஏழு லட்ச ரூபா அளவுக்கு ஏழு லட்ச ரூபா அளவுக்கு ஒரு எட்டு கம்ப்யூட்டர், அது computer table with chair, furniture, அந்த யூபிஎஸோட நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். எந்த ஸ்கூல் ஏதாவது ஒரு ஸ்கூல் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க சார் சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கும் அவங்க சொன்னாங்க. நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். டக்குன்னு யோசனை வந்து கிருமாம்பாக்கம் ஸ்கூலுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு. ஏன்னா சார் சொன்னார், கொஞ்சம் ஆசிலேஷன் தான் இருந்தேன், கொடுக்கலாமா வேணாமான்னு. ஏன்னா சார் ஏற்கனவே நிறைய எங்கிட்ட கம்ப்யூட்டர் இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அதனால அது உங்களுக்கு தேவைப்படுமா படாதான்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தே இருந்தது. நான் யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது சார் டக்குன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஃபோன் அடிச்சார். அவரை பண்ணி இந்த மாதிரி சார் லேப்டாப் வந்திருக்கு அப்படின்னு. சரி ஓகே சார் அதை கொடுத்துடலாம், அதுக்கு முன்னாடி இது உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுமான்னு பாருங்க. மூணு ஆப்ஷன் கொடுத்தேன் அவருக்கு. ஒன்று ஒரு கம்ப்யூட்டர் லேப், இன்னொன்று ஒரு சயின்ஸ் லேப், இன்னொன்று ஒரு smart class smart class மூணு ஆப்ஷன் கொடுத்தோம். ஒன்று ஒன்றுமே ஏழு லட்ச ரூபா வேல்யூ உள்ளது. உங்களுக்கு எது வேணும்னா எனக்கு அவர் யோசிக்கவே இல்லை, எனக்கு கம்ப்யூட்டர் லேப் கொடுத்துருங்க சார், என் பசங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு டென் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு எட்டு கம்ப்யூட்டரோட எல்லா ஃபெசிலிட்டிஸோட ஒரு கம்ப்யூட்டர் கொடுத்துருவோம். ஓகே கண்டிப்பாக அது நல்ல விஷயம் தான். ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது, அதனால வந்து உங்களுக்கு மேக்ஸ் சார் இல்லாமல் இருக்குது. சார் நேற்று என்னை கூப்பிட வரும்போதே சொல்லியிருந்தாங்க, முதல்வர்கிட்ட சொல்லி கூடிய சீக்கிரம் உங்களுக்கு மேக்ஸ் சார் அதில் பெர்மனண்ட்டாவோ அல்லது பார்ட் டைமாவோ உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். ஏன்னா எல்லாம் கொடுத்துட்டு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆசிரியர்கள்னா கண்டிப்பாக மாணவர்கள் நம்ம கேள்வி கேட்க முடியாது. அது புரிஞ்ச விஷயம் தான். உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிறோம். வெகு விரைவில் உங்களுக்கு மேக்ஸ் சார் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். இன்னைக்கு இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளினாலே ஒரு பாழடைஞ்ச மாதிரி தான் இருக்கும் பெரும்பாலும் எல்லா இடத்துலையும். ஏன்னா எல்லா பில்டிங்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட பணம் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் இப்போ கொஞ்ச காலமாக நம்மளுடைய முதல்வர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு சில பள்ளிகள்லாம் நம்ம வந்து புதுசாக பெயிண்ட்லாம் அடித்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி லேப் வசதிகள்லாம் ஏற்படுத்தி எல்லா லேபுமே கம்ப்யூட்டர் லேப், சயின்ஸ் லேப் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் குறிப்பாக நம்மளுடைய துணை முதல்வர் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த தனியார் பள்ளிக்கு இணையான்னு சொல்ல முடியாது, தனியார் பள்ளியை விட அதிகமாக கொண்டு வர அளவுக்கு.
இந்த மாதிரி தன்னார்வம் உள்ள ஒரு ஆசிரியர் கிடைக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கணும். இதெல்லாம் செய்யறது யாருக்காக? அவர் பெருமைக்காக செய்யறாரா? இன்னைக்கு அவர் இங்க இருப்பார், நாளைக்கு வேற ஸ்கூல் போயிடுவார், இன்னும் கொஞ்ச நாள் ரிட்டையர்ட் ஆயிடுவார். அவருக்கு அதுல என்ன பலன் இருக்கு? யாருக்கு பலன் இல்லை? யாருக்கு பலன் இல்லை? உங்களுக்கு தான் பலன். நீங்க அவரை பயன்படுத்தி அவர் செஞ்சு கொடுக்குற வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி உருவாக்கி இவ்வளவு கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் பயன்படுத்தி நீங்க உங்க வாழ்க்கையில எப்படிலாம் முன்னேறணும்னு பாருங்க. இப்ப கம்ப்யூட்டர் கொடுக்க போறோம். சார் சொன்னாரு, இப்போ நான் நேற்று ஒரு பேங்க்ல இருந்து என்கிட்ட கேட்டாங்க, ஒரு ஏழு லட்ச ரூபா அளவுக்கு ஏழு லட்ச ரூபா அளவுக்கு ஒரு எட்டு கம்ப்யூட்டர், அது computer table with chair, furniture, அந்த யூபிஎஸோட நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். எந்த ஸ்கூல் ஏதாவது ஒரு ஸ்கூல் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க சார் சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கும் அவங்க சொன்னாங்க. நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். டக்குன்னு யோசனை வந்து கிருமாம்பாக்கம் ஸ்கூலுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு. ஏன்னா சார் சொன்னார், கொஞ்சம் ஆசிலேஷன் தான் இருந்தேன், கொடுக்கலாமா வேணாமா. ஏன்னா சார் ஏற்கனவே நிறைய எங்கிட்ட கம்ப்யூட்டர் இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அதனால அது உங்களுக்கு தேவைப்படுமா படாதான்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தே இருந்தது. நான் யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது சார் டக்குன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஃபோன் அடிச்சார். அவரை பண்ணி இந்த மாதிரி சார் லேப்டாப் வந்திருக்கு அப்படின்னு. சரி ஓகே சார் அதை கொடுத்துடலாம், அதுக்கு முன்னாடி இது உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுமான்னு பாருங்க. மூணு ஆப்ஷன் கொடுத்தேன் அவருக்கு. ஒன்று ஒரு கம்ப்யூட்டர் லேப், இன்னொன்று ஒரு சயின்ஸ் லேப், இன்னொன்று ஒரு smart class. Smart class மூணு ஆப்ஷன் கொடுத்தோம். ஒன்று ஒன்றுமே ஏழு லட்ச ரூபா வேல்யூ உள்ளது. உங்களுக்கு எது வேணும்? எனக்கு அவர் யோசிக்கவே இல்லை, எனக்கு கம்ப்யூட்டர் லேப் கொடுத்துருங்க சார், என் பசங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு டென் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு எட்டு கம்ப்யூட்டரோட எல்லா ஃபெசிலிட்டிஸோட ஒரு கம்ப்யூட்டர் கொடுத்துருவோம். செய்யறது ஒரே ஒரு விஷயத்துக்காக தான். கம்ப்யூட்டரில் வந்து பணம் பார்க்கறதுக்காகவோ இல்லை மற்ற விஷயங்கள் பண்ணுறதுக்காகவோ இல்லை, உங்களுடைய அறிவை வளர்த்துக்கிட்டு இந்த அறிவை வளர்த்து மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிட்டு உங்களோட குடும்பத்தையும் உயர்த்திக்கிட்டு இந்த நாட்டுக்கும் நீங்கள் நல்லது செய்யணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறணும்னு கேட்டு.